தமிழ் சனியனை விட்டு ஒளியுங்கள் சொன்ன சனியனை முதல்ல ஒழிக்கணும்டான்னு எழ வேண்டியது வருது.
திராவிடர்கள்னு சொல்றத பார்ப்பன கும்பலுக்கு வேணா எரிச்சலை உண்டு பண்ணலாமே தவிர உங்க நொன்னனுக்கு எரிச்சலை உண்டு பண்ணுதுன்னா உங்க நொன்ன யாரு? நாக்பூரை நக்கிற நாய் இல்லாம வேற யாரா உங்க நொன்ன?
தமிழ் சனியனை விட்டு ஒளியுங்கள் சொன்ன சனியனை முதல்ல ஒழிக்கணும்டான்னு எழ வேண்டியது வருது.
சாமியும் திட்டின பிறகு அந்த சாமிகள் எல்லாராலையும் இந்த சாமியை ஒண்ணும் செய்ய முடியல. ஏன்னா உலகத்திலே சக்தி வாய்ந்த சாமி எங்க ராமசாமி.
சீமான்னு பேரு அவர் பண்ணி விடுறதெல்லாம் அது வேற லெவலு, அது வேற மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு மென்மையா இருக்கும். ஆனா உங்களோட விசுவாச வெறியை காட்டுறதுக்காக பல்லையே புடுங்கி எறிஞ்சிட்டு பண்ணாதீங்க, பாக்குறதுக்கு சகிக்கல.
என்னன்னா இப்ப சீமான் அவர்கள் பெரியார் குறித்துலாம் பேசுறாரு. ஸோ ஊடகங்களும் அதையே டிஸ்கஸ் பண்றாங்க. ஒரு மாதமா பெரியார் வர்சஸ் சீமான்னு ஊடகங்கள் பேசிக்கிட்டே இருக்காங்க.
பேசுனா சர்ச்சையாகும் அப்படிங்கறது தெரியாம இவனுங்க பேசுறானுங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் தப்பு. இப்படி பேசுறது மூலமா இது ஒரு பிரச்சனையா மாறும், இது சர்ச்சையாகும் அப்படிங்கிறது இவனுங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆக்சுவலா நொன்ன காசை வாங்கிட்டாருன்னா அவ்வளவுதான், அவருக்கு கண்ணு மண்ணு பண்ணுன்னு எதுவும் தெரியாத விசுவாசம்தான். காசு கொடுத்தவனே போதும் போதுங்கிற அளவுக்கு உரிமை தள்ளுவார்னு வைங்க.
சாரம் சரியில்லை, உன் வீட்டோட பிச்சுக்கிட்டு உன் மூஞ்சில விழுந்துரும். விழுந்துச்சா பாத்தியா?
சீமான் அவர்கள் இஷ்யூ எடுத்து பேசினா நல்லா இருக்கும். இப்ப ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது மக்களோட நின்று இதை கொண்டு வர நாங்க அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு மக்களோட சீமான் தான் நல்லா இருக்கும்.
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்
இயற்கையை காப்பாத்துறேன், மண்ணை காப்பாத்துறேன், மலையை காப்பாத்துறேன், ஆட்டை காப்பாத்துறேன், ஆட்டு குட்டியை காப்பாத்துறேன், ஆட்டு புழுக்கையை காப்பாத்துறேன்னு பதினஞ்சு வருஷமா ஓயாம பேசிக்கிட்டு தெரியுற உங்க நொன்ன ஈனுல அவ்வளவு டேஞ்சரான விஷயம். அதுக்கு எதிராக ஏன் இன்னும் வாயவே திறக்கல?
வாயில புண்ணா, ஊமையா, மௌன விரதமா? ஏ
அது வந்து
வரைக்கும் மக்கள் பிரச்சனைக்கு நின்ன ஒரே மகன் நான் தான்.
அவர் ஒன்றும் ஓட்டுக்கானவர் இல்லை. எங்க அண்ணன் வந்து நாட்டுக்கானவர். அவர் ஓட்டுக்கானவர் இல்லை, அவர் நாட்டுக்கானவர்.
தொடர்ச்சியா நின்று நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப நாளா அந்த ஆளு ஒரு ஆளா போராடி இருக்கான்னு நீ யாரும் பேசலையே.
You are really a God gifted child. பாரும்ப.
சீமான் எல்லா பிரச்சனையும் போய் முகம் கொடுக்குறாரு.
டேய் தபால் டப்பா, நீ வச்சிருக்கிறது பேர் மூஞ்சியாடா.
தமிழ்நாட்டில் எங்க நில ஆக்கிரமிப்பு, எங்க வீடு இடிப்பு, எங்க ஏரி குள ஆக்கிரமிப்புனாலும் முதல்ல என்னை தான் கூப்பிடுவாங்க. நான் போய் சண்டை போடுறேன்.
அரசியல் பிக் பாக்கெட் தான் சீமான். நான் கண்ணால் பார்க்கின்றேன், சீமான் ஒரு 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 அலுவலகத்துக்குள்ள போறார். அந்த அலுவலகத்தில் ஒரு செக்கை கொடுக்கின்றார்கள். வாங்கிட்டு வந்து அந்த செக்கை என்கிட்ட கொடுக்குறாரு. எவ்வளவு நான் பார்த்து பத்து லட்சம் எனக்கு தெரியல, என்ன யார் என்ன யார் என்னன்னு தெரியல. ரெண்டு நாள் கழிச்சு கார்னைட் மணல் கொலையை பத்தி கொள்ளையை பத்தி ஜூனியர் விகடன் ஆர்டிகல் வருது. எவன் அந்த செக்கை கொடுத்தானோ அவன் அவன் போட்டோ போட்டிருக்கு. இங்க ஒரு மிகப்பெரிய கனிம வள கொள்ளையை நடத்த வைகுண்டராஜனை பத்தி முத நாள் மேடையில பேசிட்டு மறுநாள் போய் அவங்ககிட்ட நீ செக்கு பத்து லட்சம் ரூபாய்க்கு செக்கு வாங்குற.
இந்த பொழப்புக்கு நாலு பேர்
பொழைக்கிற கிகோலோ பையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்கலையா சார்?
இதை நான் ஏன் பேசுறேன்? நீ பேசாதான் நான் பேச மாட்டேன்.
யாரா யாரா நீ?
பெரியார் குறித்து பேசுறாருன்னு பெரியார் பேசுனதை பேசுறோம்.
வெக்கமா இல்ல உனக்கு? சோறு தானே திங்கிற, அறிவு கெட்டவன, மானம் கெட்டவன, வாயை பாடுறான் மாடு மாதிரி மின்னுக்கிறியாடா. உரைக்குதா இல்லையாடா நான் சொல்றது?
எப்பா பெரியார் பெரியார்ன்றியப்பா, இந்த மாதிரி இப்படிலாம் பேசியிருக்காருப்பா.
சீமான் மாதிரியானவங்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டுக்காக ஒரு ஏஜெண்டா மட்டுமே இங்க செயல்படுறாங்க.
இது முட்டாள்களின் பாஷை, இது காட்டு மிராண்டி மொழி, இது படிச்சா பிச்சை கூட எடுக்க முடியாது.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
எல்லாம் பார்க்கும்போது இந்த அடிப்படையே தப்பா இருக்கு.
கண்டுபிடிச்சாரு பாரு. எப்படி மாமா இந்த டேலண்ட்டு?
ஒன்றும் பேசல. உங்க பெரியார் பேசி வச்சதை சமூக சீர்திருத்தம், முற்போக்கு.
இந்த கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதோட அர்த்தத்தை நம்ம சரியா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை பாருங்க.
சாதிய ஒழிப்பு, தீண்டாமை, பெண்ணிய உரிமை, இதெல்லாம் பேசி வச்சிருக்கிறத திருப்பி ஒரு தடவை எடுத்து இந்த பாருங்க இப்படி பேசியிருக்கிறாருன்றோம்.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
விட்டுருவோம் விட்டுருவோம். இப்போ திருப்பி போய் நான் மறுபடியும் மக்கள் பிரச்சனைக்கு ஆரம்பிப்பேன்ல, அப்போ நீங்கள் மறுபடியும் ஒரு தடவை என்னை சந்திச்சு கேளுங்க. நான் மட்டும் பேசிட்டு போய் யாரும் என்னோட பேச மாட்டேன்.
ஏன்னா நம்ம லட்சணம் அவனுக்கு தெரியும்.
இது என்னமோ நான் என்னமோ வேணும்னு பேசுகிற மாதிரி, விளம்பரத்துக்காக பேசுகிற மாதிரி அப்படிலாம் இல்லை.
உன்னை எதை கழட்டி அடிக்கிறது அப்படின்னு வெளியே இருக்கிறவங்க கேட்குறாங்க.
பெரியார்னு ஒரு தலைவன் இல்லைன்னா கட்சியினுடைய தலைவர்னு நீ வீதிக்கே வந்திருக்க முடியாது, வரத்துக்கு ஒன்றும் பாப்பான் விட்டுருக்க மாட்டான்.
சமூக நீதினா அவர் தான், சாதி ஒழிப்பு தீண்டாமை ஒழிப்புனா அவர் தான், முற்போக்குன்னா அவர் தான், பெண்ணிய உரிமைனா அவர் தான், வகுப்பாரி பிரதிநிதித்துவம் இடஒதுக்கீடுனா அவர் தான்.
நம்மெல்லாம் தலை நிமிர்ந்து நிற்கிறோம் என்று சொன்னால் அந்த ஆரியர் கூட்டமிடமிருந்து நமது சமுதாய மக்களுக்கு பெரியார் வாங்கி கொடுத்தாரே ஒரு சுதந்திரம், இதை விட ஒரு மிகப்பெரிய சுதந்திரத்தை நாங்கள் பெரிதாக வேற எதையும் நாங்கள் கருதவில்லை.
சகல நோய் நிவாரணி மாதிரி கட்டமைக்கிறத அது எப்படி மான தமிழ் மக்கள் எப்படி ஏற்றுக்கிறது? அது எப்படி மான தமிழ் மக்கள் எப்படி ஏற்றுக்கிறது?
நீ ஒரு மானங்கெட்ட ஈத்தர.
நாங்கள் அசைக்க முடியாத ஒரு, நானே பல முறை அதில் பேசியிருக்கேன், குறிப்பிட்டிருக்கேன். என்னையை நீங்கள் தவிர்த்திடலாம்.
நான் சாகணும்னு நினைக்கிறப்பெல்லாம் என் மச்சானை தான் நினைச்சு பார்ப்பேன். இந்த நாயே உயிரோடு இருக்கிறப்போ எனக்கு என்ன கேடு, நான் சந்தோஷமா ஹாப்பியா இருப்பேன்.